அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து பதினெட்டு. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் எண்பத்தி ஏழு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயக்காரர்களை, ஆட்சியாளர்களை, அநீதம் இழைப்பவர்களை, அராஜகவாதிகளை விட்டுத்தான் பிடிப்பான். அவர்கள் வருந்துவதற்கு, திருந்துவதற்கு வாய்ப்புகளை வழங்கி அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளாத போது, அந்த வாய்ப்புகளை நழுவ விடும் போது அல்லாஹ் அவர்களை திடீரென பிடிப்பான். எத்தனையோ ஆட்சியாளர்கள் தங்களுடைய அராஜகங்களால், தங்களுடைய சர்வாதிகாரங்களால் மக்களை ஒடுக்கப்பட்டவர்களாக, அவர்களை சித்திரவதை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியவர்களாக இருந்த அந்த நேரத்திலே அவர்களும் வருந்த வேண்டும், திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் வாய்ப்புகளை வழங்கினார். இதுபோல ஃபிரௌனுக்கும் அவனை சார்ந்தவர்களுக்கும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. ஒன்றன் பின் ஒன்றாக. ஆரம்பமாக கைத்தடி பாம்பாக பாம்பாகியது, சூனியத்தை விழுங்கியது. சட்டை பையிலிருந்து கையை வெளியே எடுத்தால் பிரகாசமான வெண்மை ஒளி வீசியது. அதற்கப்புறம் அல்லாஹ் கூறுகிறான், ஆகவே அவர்கள் மீது வெள்ளப்பெருக்கையும் வெட்டுக்கிளியையும் பேனையும் தவளைகளையும் இரத்தத்தையும் தெளிவான அத்தாட்சிகளாக ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பி வைத்தோம். ஆனால் அவர்கள் பெருமை அடித்து குற்றம் புரியும் சமூகத்தாராகவே ஆகியிருந்தனர். சென்ற தொடரிலே நாம் வெள்ளப்பெருக்கையும் வெட்டுக்கிளியையும் பார்த்தோம். இப்பொழுது பேன். இந்த பேன்கள் சீலப்பேன் என்று சொல்வார்களே, அதுபோல ஒரு கொடூரமான பேன்கள். ஒரு ஒட்டகத்தின் மீது பேன்கள் அமர்ந்தால் அந்த ஒட்டகத்தையே ஒன்றுமில்லாமல் செல்லரித்து விடும், அரித்து விடும், ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தலையில் மட்டுமல்ல உடல் முழுவதிலும் அவர்களுக்கு கடித்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தது. அவர்களால் தூங்க முடியவில்லை, உண்ண முடியவில்லை, தங்களுடைய வேலைகளை செய்ய முடியவில்லை. ஓடி வந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம். மூசாவே, இப்பேன் தொல்லையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நிவாரணம் அளித்தால், உம்முடைய இறைவனிடம் சொல்லி பிரார்த்தித்து நிவாரணம் அளித்தால் நாங்கள் உம்மை நம்பிக்கை கொள்வோம், பனி இஸ்ரவேலர்களை உம்மோடு அனுப்பி வைப்போம் என்று சொன்னார்கள். அதற்கிணங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரப்பிடத்திலே பிரார்த்தித்தார்கள். அது நீக்கப்பட்டது. சகஜ நிலைக்கு வந்தவர்கள் மீண்டும் பெருமைக்காரர்களாக, அழிச்சாட்டியக்காரர்களாக, சத்தியத்தை ஏற்காதவர்களாகவே இருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தவளைகளை அனுப்பி வைத்தான். விட உடையை திறப்பார்கள், அதிலே தவளை இருக்கும். தன்னுடைய உடுமானத்திலே, தன்னுடைய வீட்டிலே, வீட்டிலே உள்ள பாத்திரங்களிலே என்னென்ன பொருள்கள் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அவைகளிலெல்லாம் தவளைகள். எங்கு போனாலும் அவர்களுக்கு தவளைகளுடைய தொந்தரவு. லட்சக்கணக்கான தவளைகள் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விதத்திலே தவளைகளால் அவர்கள் அலக்களிக்கப்பட்டார்கள். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்தார்கள். அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க சொன்னார்கள். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரார்த்தித்து அந்த தவளைகளின் சோதனைகள் இருந்தும் அவர்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அப்பொழுதும் அவர்கள் பழைய நிலையிலே தான் இருந்தார்கள். இறுதியாக அவர்கள் ரத்தம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் எந்த ஒரு தாகத்திற்காக நீரையும் குடிக்க முடியாத அளவிலே நீரிலே ரத்தம், உணவிலே ரத்தம், அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்களிலெல்லாம் ரத்தம். ஆக இவ்வாறு இரத்தத்தால் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். இரத்தத்தால் சோதிக்கப்பட்ட பிறகு பழையபடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து அந்த இரத்தத்தை நீக்கும்படி சொன்னார்கள். அவர்களும் அதை நீக்கின நீக்குவதற்காக அல்லாஹ் இடத்துல பிரார்த்தித்து அல்லாஹும் அதை நீக்கி வைத்தான். அப்பொழுதும் அந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை, இறை நம்பிக்கை கொள்ளவில்லை. மாறாக அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்றால், வலம்மா வகஅ அலைஹிம் الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك معك بني إسرائيل. தங்கள் மீது வே வேதனை ஏற்பட்ட போதெல்லாம் அவர்கள் மூசாவே, உம் இறைவன் உமக்கு அளித்திருக்கும் வாக்குறுதிப்படி எங்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக, எங்களை விட்டும் வேதனையை நீர் நீக்கிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் உம் மீது நம்பிக்கை கொண்டு இஸ்ராயலின் சந்ததியினரை உம்மோடு நிச்சயமாக அனுப்பிவிடுவோம் என்று கூறினார்கள். فلما كشفنا عنهم الرجز إلى أجل إلى أجل هم بالغوه إذا هم ينكثون.
அவர்கள் அடைந்துவிடக்கூடிய ஒரு தவணை வரை வேதனை அவர்களை விட்டும் நாம் நீக்கிய போது அவர்கள் தாம் அளித்த வாக்குறுதியை முறித்து விட்டனர், மாறு செய்தனர். ஆகவே அவர்கள் நம் அத்தாட்சிகளை பொய்ப்பித்து அவற்றை அவர்கள் பொருட்படுத்தாதவர்களாகவும் இருந்த காரணத்தால் அவர்களை நாம் தண்டித்தோம். ஆகவே அவர்களை நாம் கடலில் மூழ்கடித்தோம். எவ்வாறு அவர்கள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்பதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.